சேமியா கேசரி பண்ணலாம். நம்ம ரவையில பண்ணுவாங்க. இப்போ நம்ம சேமியா கேசரி வந்து பண்ணலாம். நெய் போட்டு முந்திரியும் திராட்சையும் வறுத்து வச்சுக்கலாம். சேமியா இதை நல்லா செவுக்க வறுத்துக்கணும். சேமியா வறுத்துன்னு இருக்கும் போது சுடு தண்ணி ஒரு சொம்பு ஊற்றி கொதிக்க வச்சுக்கணும். செவுக்குற மாதிரி செவந்து போச்சு சேமியா. சூடாகிற தண்ணியை கலர் பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கலாம் லைட்டாக. சர்க்கரை போட்டுக்கலாம் 4 ஸ்பூனு. வேணுன்றவங்க ஸ்வீட் அதிகம் சாப்பிட்றவங்க போட்டுருப்பாங்க. 4 ஸ்பூன் சர்க்கரை. சேமியா வந்து நல்லா வேகணும். ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம். கேசரி ரெடி ஆயிடுச்சு.